அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சுவையான முறையில் mutton thokku செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை இதெல்லாம் போட்டு ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றி 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா நறுக்கி வச்ச பெரிய 2 சைஸ் வெங்காயம் இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கணும். தொக்குக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. 3 பெரிய தக்காளி நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். தக்காளி தான் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தொக்குக்கு வந்து தக்காளியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். கிரேவி மாதிரி வரணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அடி பிடிக்கும் போது கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறுனா அது வந்து கிரேவி மாதிரியும் வரும், அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ நல்லா வந்திருக்கு. மட்டன் ரொம்ப அருமையாக நல்லா வந்திருக்கு. வெறும் வேக வச்ச மட்டனை மட்டும் சேர்த்துக்கலாம். மட்டனில் வந்து நம்ம மசாலாவோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கணும். அதனால நல்லா நல்லா கிளறி கிளறி விடலாம். ஃபைனலாக உப்போட டேஸ்ட்டை சரி பார்த்துட்டு கொஞ்சம் தேவைப்படுது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக வேக வச்ச தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு சுண்டணும். அப்போ தான் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா mutton thokku வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க mutton thokku சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா கிரேவியாக இருக்குது. தொக்கு பீஸு அதோட வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.